சரியா நான் சொல்றேன்?
செய்யோன் வருக உன்வேல் தருக.
உன்வேல் தருக. ஓகே, இதுக்கான காரணம் என்ன? இது ஒரு மந்திரமாவே நீங்க வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி பலருக்கும் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கான காரணம் என்ன இந்த வாசகம் குறிப்பாக?
நம்ம எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். முருகனை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம மைண்டில் நம்ம ஃபஸ்ட்டு முருகனை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாலே வண்டியில் தெரியும், வேல் தெரியும், மயில் தெரியும், இல்லை முருகரோட ஃபோட்டோ குழந்தை ரூபமாக தெரியும். இது எல்லாமே தவிர்த்து நான் ஒரு விஷயம் யோசித்தேன். அப்போ நம்ம இம்மிடியேட்டாக வந்து நிறைய பேருக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையை நோக்கி தான் நம்ம கோயில் திருத்தலங்களே நம்ம போகிறோம். இங்கே பிரச்சனை இல்லாத மனுஷங்களே யாருமே கிடையாது. சரி, அப்புறம் இப்படியே நம்ம வந்து ருட்டீனாக நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய முருகனை தேடுவேன். முருகனின் வழியில், நம்ம அரசனின் நம் தலைவனின் வழியில் நான் பயணிக்கிறேன். நான் நிறைய விஷயங்கள் தேடும் பொழுது இப்போ முருகனுக்காக இன்னொரு பேர் இன்னொரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யோன். அந்த செய்யோனுக்கு அர்த்தமே வந்து ஒரு தமிழ் இலக்கியத்திலேயே அது ஒரு பெரிய ஒரு விரிவு அடைஞ்சுக்கிட்டே போகலாம். அந்த ஒரு செய்யோனுக்கான அர்த்தம்.